நடிகர் சிவகார்த்திகேயன் அமரன் படம் வந்து அவ்வளவு ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்தது. இன்னமும் தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு படம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி தாண்டி இரநூறு கோடி நெருங்க போகுது படம். அதனால் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் சிவகார்த்திகேயன் பக்கம் நிறைய தயாரிப்பாளருடைய பார்வை விரிந்திருக்கிறது. இதனிடையே வந்து அவர் அடுத்ததாக ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் நடிச்சிட்டு இருக்காரு. இது எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற ஒரு பெயரோட இந்த படத்தினோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. அநேகமாக ஜனவரி மாதம் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக், டைட்டில் ரெண்டும் நியூ இயர் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஏஆர் முருகதாஸ் சொல்லியிருக்காரு. டிசம்பர் மாதம் ஒரு பத்தாம் தேதியோட அந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிஞ்சிடும் அப்படின்னு இருக்காங்க. முருகதாஸ் படத்தில் வந்து ஹீரோயினா ருக்மணி வசந்த் நடிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக துப்பாக்கி படத்தில் வில்லனா கலக்குன வித்யுத் ஜமால் அவர் தான் வில்லனா களை இறங்கியிருக்காரு. இதை தவிர பிஜு மேனன் மலையாள ஆக்டர் ஒருத்தரும் நடிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் விக்ராந்த் நடிக்கிறாரு. இன்னும் பெரிய ஸ்டார் காஸ்டோட அந்த படம் வந்திருக்கு. ஸோ முருகதாஸோட வந்து ஒரு பவர்ஃபுல் ஸ்டோரியாக அந்த படம் உருவாயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அமரன் படத்துக்கு அப்புறம் வரப்போகிற படம் அப்படிங்கிறதுனால எல்லாரும் வந்து ரொம்ப ஒரு பொறுப்புணர்ச்சியோடு நடிச்சிருக்காங்க நடிகர்கள்லாம். அதுவும் எஸ்கேவும் வந்து அந்த பெயர் அப்படியே ரிட்டைன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நினப்பில் இருக்கார். அதே போல் முருகதாஸுக்கும் ஒரு பெரிய ஹிட்டு தேவைப்படுது. அதனால் அவரும் ஒரு ப்ரெஷரோடு அந்த படத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை தொடர்ந்து வந்து அடுத்தது வந்து ஏற்கனவே டான் படத்தை டைரக்ட் பண்ண சிபி சக்கரவர்த்தி அந்த படத்தினுடைய இயக்குனர் இயக்க போல எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் அந்த படத்தில் நடிக்க போகிறாரு. அதனுடைய படப்பிடிப்பு அண்ட் பூஜை வந்து இன்னைக்கு சென்னையில் தொடங்கியிருக்கு. ஸோ இன்றைய தினம் வந்து அந்த படத்தோட பூஜையை போட்டிருக்காங்க. டிசம்பர் பத்தாம் தேதிக்கு அப்புறம் அடுத்த ஃபுல் ஷெடியூல் ஷூட்டிங் போகிறதா இருக்காங்க. இந்த படத்தில் ஹீரோயினா வந்து ஸ்ரீலீலா நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து எப்படி டான் படம் இருந்ததோ அந்த மாதிரியான ஒரு ஜானரில் வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தும் அவருக்கு ஒரு நல்ல சூப்பர் படமாக அமைஞ்சிருக்கு. அது எஸ்கேவோட twenty fifth film. So S K இருபத்தஞ்சாவது படத்தை வந்து சுதா கோங்கரா டைரக்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே இந்த படம் வந்து சூர்யா கிட்ட கமிட் ஆகி வந்து அந்த புறநானூறு கதை தான் இப்போ சிவகார்த்திகேயன் பிக் பண்ணியிருக்காரு. ஸோ அதே பேரில் வரும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து வில்லனா ஜெயம் ரவி களமிறங்குறாரு. ஸோ ரெண்டு பேருக்கு உண்டான அந்த அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் ஆயிடுச்சு. அவர் போட்ட கண்டிஷன் என்னன்னாக்க, சிவகார்த்திகேயன் இணைய எனக்கு காட்சிகள் இருக்கணும், ப்ரமோஷனில் எங்கள் ரெண்டு பேரையும் சமமாக இருக்கணும், அதே போல் வந்து கால் ஷீட் விஷயத்தில் எனக்கு வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் மட்டும் ஜெயம் ரவி செய்யலேன்னு சொல்லியிருக்காங்க. அதர்வைஸ் ஓகே சொல்லியிருக்காரு ஜெயம் ரவி நடிக்கிறதுக்கு. அதனால ஜெயம் ரவி வில்லனா சிவகார்த்திகேயன் ஹீரோவாக இருக்கிறதுனால ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி அது உருவாக போகுது. இந்த படத்தில் வந்து இன்னும் சில முக்கியமான ஆர்டிஸ்ட்லாம் இடம்பெற போகிறாங்க. அதனால் இந்த படம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றம்பது கோடியில் வந்து உருவாக போகுது. சிவகார்த்திகேயனுடைய படங்களிலேயே ஹையஸ்ட் பட்ஜெட்டில் உருவாகிற படமாக இந்த படம் இருக்கும். அடுத்து சிவகார்த்திகேயனோட சில்வர் ஜூப்ளி படம் இருபத்தஞ்சாவது படங்கிறதுனால இன்னும் கூடுதல் கவனம் செலுத்துகிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு அநேகமாக அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ஆறு மாத காலம் வந்து சிபி சக்கரவர்த்தி படத்துக்கு கால்ஷீட் கொடுக்க போகிறாரு. அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சிவகார்த்திகேயன் படத்தோட ஒரு அப்டேட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் அஜித் வந்து இப்போ குட் பேட் அக்லி படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருக்கார். இந்த படமும் ஷூட்டிங் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அநேகமாக டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிருது. ஒரு பக்கம் எடிட்டிங் ஒர்க் வேகமாக நடந்துட்டு இருக்கு. பின்னணி இசை வந்து இப்போது ஜிவி பிரகாஷ் கையில் வந்திருக்கிறதுனால அவர் இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போவே அவரோட சோஷியல் மீடியாவில் குட் பேட் அக்லியோட ப்ரமோஷன் போட்டு ஒரு ஃபோட்டோவை போட்டு ட்வீட் பண்ணியிருக்காரு. அதனால அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டோட குட் பேட் அக்லியை ஹேண்டில் பண்ண போகிறாரு. டிசம்பர் மாதம் முழுவதும் அந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடக்கும். ஜனவரி மாதம் பத்தாம் தேதி திட்டமிட்டபடி மகர சங்கராந்திக்கு இந்த படம் தமிழ் அண்ட் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜ்லேயும் வரும் அப்படின்னு சொல்லி படத்தினுடைய தயாரிப்பாளர் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அறிவிச்சிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரனும் டே அண்ட் நைட்டாக ஒரு பக்கம் எடிட்டிங், ஒரு பக்கம் மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் உட்கார போகிறாரு. ஸோ டிசம்பர் மாதம் பக்காவாக ரெடியாகி ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ப்ரமோஷனுக்கு வந்து எப்பொழுதும் போல் அஜித் கலந்துக்க மாட்டார். அவர் வந்து படப்பிடிப்பை முடித்து ஒரு வாட்டி இந்த ஃபைனல் ரஷ் ஒன்று பார்த்ததுக்கப்புறம் அவர் ஜனவரி வந்து தன்னுடைய கார் ரேஸ் பந்தயத்துக்கான வேலையில் ஈடுபட போகிறாரு. துபாயில் நடக்க போகிற அந்த கார் ரேஸ் போட்டியில் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அஜித் கலந்துக்கிறாரு. இதுக்காக விலை உயர்ந்த கார்கள்லாம் வாங்கி அதை ரெடி பண்ணுற வேலையில் இறங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு இந்த போர்ஷே மாடல் காரை ரெண்டு மூணு அவருக்கு ரெடி ஆயிருக்கு. அந்த காரில் ஸ்டிக்கிங் ஸ்டிக்கர் அடிக்கிறவருக்கெல்லாம் முடிஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அஜித்தினுடைய அந்த கோடு ட்ரெஸ் கோடோட ஸ்டிக்கர் இருக்குது. அதை தாண்டி வந்து இந்திய அரசினுடைய கொடி இடம்பெற்றிருக்கு. அப்புறம் அஜித் மோட்டார் ரேசிங் அந்த பேர் இருக்குது. அப்புறம் ஏகேங்கிற பேர் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு அரசினுடைய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் எஸ்டிஏடி அதோட லோகோவும் இடம்பெற செய்திருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் தான் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தப்ப அஜித் கூட ஒரு நல்ல ரேப்பில் இருந்தார். சமீபத்தில் கூட அந்த ஒரு சென்னையில் நடத்தினார். அதனால அஜித் கிட்ட அவர் கேட்டதுனால அவரும் வந்து தமிழ்நாட்டு எஸ்டிஏடியினுடைய லோகோவையும் தன்னுடைய காரில் இடம்பெற வச்சிருக்காரு. ஸோ இது ஒரு சர்வதேச போட்டி துபாயில் நடக்க போகுது. அந்த ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தி இப்போ நேற்றும் இன்றும் அந்த ஃபோட்டோஸ் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு வீடியோவும் வந்திருக்கு. அந்த வீடியோவும் பயங்கர வைரலாக இருக்குது. ஸோ அஜித் ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ விடாமுயற்சி என்ன ஆகும் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. விடாமுயற்சி படம் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிற மாதிரி அதே அப்படியே தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அநேகமாக அந்த ஒரு பாட்டு ஒன்று சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பாட்டுக்காக waiting. So good bad ugly முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு பாட்டை முடிச்சுட்டு இதுக்கு போயிடுறாரு கார் ரேசிங்க்கு. அப்புறம் அந்த பாட்டை எடிட் பண்ணி அந்த ஒர்க்கெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அந்த படமும் ரெடி ஆகும். அநேகமாக அந்த படத்தை வந்து மார்ச் அல்லது மே ஒன்றாம் தேதி அஜித் பிறந்தநாளுக்கு வெளியிட திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ இது அஜித்தினுடைய அப்டேட்டு. இதனை தொடர்ந்து தனுஷ் அண்டு ஐஸ்வர்யா ரெண்டு பேருக்கான விவாகரத்து நேற்றைய தினம் கோர்ட்டில் வழங்கப்பட்டிருக்கு. இதனிடையே வந்து தனு நயன்தாரா மேலே தனுஷ் தொடர்ந்த அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதற்கு விளக்கம் கேட்டு நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இருவருக்கும் ஹைகோர்ட் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அனுமதி இல்லாமல் எதுக்கு வந்து ஒண்டர் பார் நிறுவனம் படம் தயாரித்த நானும் ரவுடி தான் படத்திலேருந்து இடம்பெற்ற அந்த காட்சிகளை நீக்கலை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதனை அடுத்து வந்து தனுஷ் தொடர்ந்த அந்த வழக்கில் நயன்தாரா, விக்னேஷ் சிவன், நெட்ஃப்ளிக்ஸ் மூன்று பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மூணு பேர்கிட்ட இந்த விளக்கம் கேட்டிருக்காங்க. அதனால் அந்த வழக்கும் விரைவில் விசாரணைக்கு வரும்னு தெரிகிறது. நன்றி.